பெற்றெடுத்த தாயிற்கும் என்னை தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதற்கண் வணக்கம். மகிழ்ச்சி Fm இன்றைய வானொலி கவிதை வாசிப்பது கவிதாயினி கலைச்செல்வி சரவணன். காற்றின் மொழி வானொலி. கதை கதையாய் காவியமாய் கேட்டு உள்ளம் மகிழ்ந்தோமே. காதல் திரை பாடல்களை எண்ண திரையில் ஓட்டினோமே. பெண்மையின் தனிமையை போக்கியதே, உள்ளத்தோடு விளையாடும் தோழியானதே. சிறியோர் முதல் பெரியோர் வரை சிந்தனை தூண்டிய எந்திரமே, மார்க்கோனி இந்த எந்திரமே, மனித இனத்தையே பண்படுத்திய தந்திரமே. ஆகாசவாணி அளித்த செய்திகளோ, ஆசிரியர் நடத்தும் பாடங்களோ, அழகிய வர்ணனை தொகுப்புகளோ, ஆனந்தத்தை தெளிக்கும் ஜாலங்களோ, காற்றில் மிதக்கும் கீதங்களோ, காதோடு மனதில் உறவாடுதே. எங்கள் கால பெட்டகம்தான் என்றென்றும் எண்ணத்தில் அழியா பொக்கிஷந்தான். இதுவரை என் கவிதை பயணத்தில் என்னோடு பயணித்த அனைவருக்கும் என் மனமகிழ் நன்றி. திருப்பூரிலிருந்து கலைச்செல்வி சரவணன்.